நமக்குள்ள எப்போவுமே ஒரு ஐயப்பாடு இருந்து கொண்டே இருக்கும் இப்ப இறைவனை சரணாகதி அடைவதற்கு இறைவனை வந்து சரணடைவதற்கு தகுதியான நபர்களாகத்தான் இருக்க வேண்டுமா அப்படிங்கிற அந்த கேள்வி ஏன்னா எல்லாத்தையும் இறைவன் படைத்தார் எல்லாமே இறைவனுடைய குழந்தைகள் தான் ஏன் எல்லாத்துக்குமே அந்த ஞானம் பிறப்பதில்லை அல்லது அந்த சரணாகதி அப்படிங்கிறது எல்லோராலும் அடைய முடிய முடிவதில்லையே ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வியானது இருக்குமல்லவா இப்போ இதை உற்று கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும் இறைவனுடைய பூஜைக்கு செல்லக்கூடிய பொருட்கள் கூட பல படிநிலைகளை தாண்டி தான் இறைவனுடைய அந்த ஆலயத்திற்குள்ளே செல்கிறது அப்படின்னா அது உங்களால் மறுக்க முடியுமா யோசிச்சு பாருங்களேன் இப்ப பூக்கள் நிறைய பூக்கள் பூக்கிறது நிறைய பூக்கள் பூக்கிறது அது அதோட மாற்றங்களை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே வியப்பாக இருக்கும் செடி மொட்டா இருந்தால் அப்புறம் பூவா மாதிரி அதுலயும் சரியான பக்குவத்தில் இறைவனுடைய மந்திரத்தை சொல்லி எடுத்து அதை தொடுத்து மாலையாக மாற்றி ஒரு சில பூக்கள் மட்டுமே அங்க போகிறது நல்ல தரமான பூக்களாகத்தான் உள்ளே போகிறது இப்ப விளக்கேற்றுகிறார்கள் விளக்கேற்றும் போது பார்த்தீங்கன்னா அதுல பயன்படுத்துகின்ற திரி பருத்தி வந்து நிறைய பக்கம் விளைந்தாலும் பல பருத்திகள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நூல்நிலைகளாக மாறி ஆடைகளாக மாறி மனிதர்கள் பயன்படுத்துவதாக மாறிவிடுகிறது வீணாக போவதும் இருக்கிறது நல்ல பதமான அந்த பஞ்சுகள் வந்துட்டு தெரியாக திரிக்கப்பட்டு ஆலயத்திற்குள்ளே வருகிறது அதில் ஊற்றுகின்ற நெய் அந்த நெய் பல படிநிலைகளை தாண்டி தான் நெய்யாக மாறுகிறது பாலாக கறந்து அதுக்கப்புறமா வந்துட்டு அது வெண்ணையாக பரிணமித்து அதை காய்ச்சி நெய்யாக மாற்றி அது பல படிநிலைகளை தாண்டி தான் இறைவன் ஆலயத்திற்குள் வருகிறது அப்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா பக்குவப்பட்ட நிலையில் பல படிநிலைகளை கடந்து துன்ப நிலைகளை கடந்து தன்னை நிரூபித்த பின்னர் தான் தூவியவன் அல்லது ரொம்ப இறைவன் மீது இறைவனுக்கே உரித்தானவன் அப்படிங்கிற அந்த ஒரு நிலைக்கு வந்ததுக்கு தான் இறைவனுடைய அந்த ஆலயத்திற்குள்ளே வந்துட்டு அந்த பொருட்கள் எல்லாம் செல்கின்றன அப்ப இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப இறைவனை சென்று சரணடைதல் அப்படிங்கிறது அல்லது இறைவனை சரணாகதி அடைதல் அப்படிங்கிறது அவ்வளவு எளிதாக நடக்கக்கூடிய காரியம் அப்படின்னா நமக்கு வைக்கப்படுகின்ற பரீட்சைகள் வந்துட்டு ரொம்ப கடினமானதாக இருக்கலாம் அது நமக்கு தோன்றலாம் அதெல்லாம் எதற்கென்றால் அந்த பரிசுத்தத்தை நிரூபிப்பதற்காக உண்மையாகவே உனக்கு தகுதி இருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த உலகத்தார் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக பல படிநிலைகளில் நாம் பல முயற்சிகளை செய்து அதே போல பல பரீட்சைகளை தாண்டி நம்மை நிரூபித்த பின்னர் இறைவனை சரணாகதி அடைகின்றோம் அந்த இறைவன் மீது வந்துட்டு ஒரு அதீத நம்பிக்கை அவர்தான் தான் எல்லாம் அப்படிங்கிற நிலைக்கு தான் நம்ம போகணும் அப்படி ஒரு நிலை வந்ததுக்கு அப்புறம்தான் நமக்கு அந்த இறைவனுடைய உண்மையான கோட்பாடு அவரை பற்றிய புரிதல் எல்லாமே உண்டாகும் அப்ப இடைப்பட்ட காலகட்டத்துல ஏதேனும் துன்பம் வருகிறது ஏதேதேனும் சோதனைகள் வருகிறது அப்படின்னா அதுக்கெல்லாம் எந்த நேரத்துலையும் நம்ம அஞ்சவே கூடாது முதல்ல அதெல்லாம் ஒரு பிரச்சனைகளே அல்ல இப்போ யோசித்து பாருங்களேன் இப்போ ஒரு விளக்கு அந்த விளக்கு அதே ஒரு பொருளாக பூமியிலே கிடைத்ததா என்றால் தனிமமாக கிடைத்து அதை எடுத்து பக்குவப்படுத்தி உங்களுக்கு பல முறைகளில் வந்து அது சுத்திகரிக்கப்பட்டு வெள்ளியாகவோ தாமிரமாகவோ பித்தளையாகவோ மாற்றப்பட்டு அதை உருக்கிலே அதை உ உருக்கி அதை வார்ப்பிலே ஊற்றி அதன் பின்னர் அந்த வடிவத்தை அடைந்த பின்னர் தான் அதுக்கப்புறமும் நிறைய படிநிலைகளை தாண்டி இந்த நெருப்புல சுடப்பட்டு அந்த உருவத்தை பெறுவது என்பது சாதாரணம் அதெல்லாம் அடைந்த பின்னரும் கோவில் ஆலயத்திற்குள் செல்கின்ற விளக்கு அப்படிங்கிறது கொடுப்பனை வாய்ந்தது அல்லவா அதே போலதான் அங்கே இருக்க எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொள்ளுங்களேன் எல்லாமே சுடப்பட்டு பின்னர்தான் உள்ளே வந்திருக்கும் ஒரு ஒரு சோதனை கட்டம் தான் எல்லாமே அதை தாண்டி தான் உள்ளே வந்திருக்கும் இப்போ கர்ப்பகிரகத்திற்குள் சிலையாக இருக்கின்ற அந்த சிலையை கூட நீங்கள் பார்த்தீர்கள் இறைவனுடைய திருமேனியை பார்த்தீர்கள் என்றால் உளியால் பல அடிகளை வாங்கி பின்னர் உருவேற்றம் பெற்றுதான் உள்ளே வந்திருக்கும் உளியோட அடியை தாங்க முடியல அந்த கல்லால அப்படின்னா அது படியாகத்தான் கிடைந்திருக்கும் கீழே கிடக்கின்ற கல்லாக இருந்திருக்கும் ஆனால் நம்ம கையெடுத்து வணங்குகின்ற அந்த திருமணியாக உள்ளே செல்கிறது என்றால் பல அடிகளை தாங்கிதான் அந்த இறைவனின் திருமேனி கூட கருவறைக்குள்ளே செல்கிறது அப்ப நமக்கு பல்வேறு சோதனைகள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொள்கின்ற மனது அதையெல்லாம் கடந்து வரக்கூடிய தன்னம்பிக்கையும் வைராக்கியமும் நமக்கு இருக்கின்ற பட்சத்தில் இறைவனை அடைவதற்கு எந்த தடையுமே நமக்குள் இருக்க இல்லை அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டமேயானால் வருகின்ற பிரச்சனைகளோ வருகின்ற சோதனைகளோ எதுவுமே ஒரு பொருட்டாக இருக்க போவது இல்லை மாறாக எனக்கு வருவது தான் பெரிய சோதனை இந்த உலகத்திலேயே எனக்கு தான் இறைவன் பெரிய சோதனையை கடினமான சூழ்நிலையை கொடுத்து இருக்கிறார் அப்படிங்கிற அந்த எண்ணம் வந்தது அப்படின்னா ஒரே நிமிஷம் அமைதியாக இருந்துக்கிட்டு மனசுக்குள்ளே ஓம் நம சிவாய் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்கள் மற்ற மனிதர்களை பற்றி யோசித்து பாருங்கள் நமக்கு ஐம்புலன்களையும் நன்றாக கொடுத்து இந்த உருவத்திலே இந்த இந்த உடலிலே வந்துட்டு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் பெரிய குறைபாடுகள் இல்லாமல் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார் அப்படிங்கும்போது உங்களை ஒரு கட்டத்தில் அவர் கொடுத்திருக்கிறார் உங்களுக்கான ஒரு வாய்ப்பு அப்படி உடலிலே சில குறைபாடுகளோ அல்லது மாற்றங்களோ இருக்கிறது என்றால் அவர்களுக்கான சோதனை அப்படிங்கிறது இன்னும் கூர்மையானது அப்படின்னு சொல்லலாம் ஏன் அப்படின்னா இந்த எல்லாமே சரியா கொடுத்தவே என்னை வந்துட்டு நினைக்க மாட்டேன்றான் உனக்கு ஒரு சின்ன விஷயங்கள்ல மாறுபாடை கொடுத்துருக்கேன் நீ நினைக்கிறியான்னு பார்க்கலாம் அப்ப அவங்க இன்னும் கடினமா பிடித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் எனக்கு மனது சுத்தமாக இருக்கிறது என் மனதானது முழுமையாக உன்னை சரணடைகிறதுன்னா அவங்களுக்கு இன்னுமே வந்துட்டு ஒரு வைராக்கியத்தை வந்து மனதிலே இறைவன் கொடுப்பதற்கு வாய்ப்பை கொடுப்பார் அவர்கள் இன்னும் கடினமாக இறைவனை பற்றி கொள்வார்கள் நீங்கள் பார்த்திருந்தால் தெரியும் அப்ப அந்த வகையில் நீங்க என்னென்ன நிலைகள்ல இருக்கீங்களோ அந்த நிலையில இருந்து தனக்கு கீழே உள்ள நிலைகளை பற்றி நினைத்து பாருங்கள் ஏதோ ஒரு உயரத்தில் கொடுத்திருக்கிறார் என்றால் இன்னும் சொல்ல போனா அதுதான் பெரிய பிரச்சனையே நமக்கு நம்மளை வந்து உயர்ந்து எந்த ஒரு ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நம்மளை உட்கார வைத்திருக்கிறார் என்றால் நமக்கு வாழ்க்கையை பற்றி யோசிப்பதற்கோ இறைவனை பற்றி சிந்திப்பதற்கோ நேரத்தை அவர் கொடுக்க போவதில்லை நல்ல சுகபோகங்களை கொடுத்து கொண்டே இருப்பார் எந்த பிரச்சனையும் இல்லை எந்த என்ன சொல்கிறது குறைபாடும் நமக்கு இல்லை அப்படிங்கும் போது நம்ம இறைவனை பற்றி எப்பொழுதுமே யோசிக்க மாட்டோம் ஆனால் ஏதோ வாழ்க்கையில் ஒரு தடுமாற்றம் வருகிறது சோதனை காலகட்டம் வருகிறது ஒரு குறைபாடு வருகிறது அப்படிங்கும் போது இறைவன் மீது அந்த நாட்டமானது திரும்பும் இறைவன் இருக்கிறாரா இல்லையாங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் இறைவன் அப்படிங்கிற அந்த அதீத சக்தியை பற்றின தேடுதல் அல்லது அதை பற்றின சிந்தனைகள் வந்து நம்ம மனதில் வந்துட்டு ஏற்பட ஆரம்பித்து விடும் அதன் பிறகு இறைவனை மட்டுமே நினைத்து கொண்டிருப்போம் எப்போ இந்த சோதனை காலகட்டம் வருது ஒரு குறைபாடு வருகிறது இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்போது நம்ம மனது எங்கே தான் நம்மள தெரியாமல் போகும்னா இறைவா நீ இருக்கியா இல்லையா இத்தனை செஞ்சனே அப்படிங்கிற மாதிரி போகும் அட நீங்க இறைவனை திட்டுவதற்காக இருந்தாலுமே கூட இறைவனை பற்றி சிந்தனை அப்பதான் வரும் ரொம்ப சந்தோஷமான காலகட்டத்தில் இருக்கிறோம் நிறைய இப்ப ஒரு லாட்ரியில் உங்களுக்கு ஒரு கோடி ரூபாய் உழுந்துருந்தா நிஜமா இறைவனை நினைப்பீங்களா கிடையவே கிடையாது கிடையவே கிடையாது நிகழ்த்தப்பட்டதுன்னு உங்களுக்கு தோணுமா அந்த அந்த நேரத்தில் வந்துட்டு தலைகால் புரியாமல் ஆடுவோம் அதே நேரத்தில் யோசிச்சு பாருங்க அதே எதிர்மாறா உடனே இறைவன் தான் அந்த சிந்தனையானது செல்லும் மனதானது செல்லும் இப்படி பண்ணிட்டு நான் உனக்கு என்ன குறை வச்சேன் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிச்சிடும் அப்ப எப்பவுமே இறைவனை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்றால் சோதனைகள் மட்டும்தான் நான் நினைக்கின்றோம் என்றால் அதுவுமே ஏதோ ஒரு தவறு இருக்கிறது அப்படிங்கறது அர்த்தம் எந்த சூழலிலும் எந்த ஒரு நிகழ்வு நிகழ்ந்தாலும் அதற்கு அடிப்படையான காரணமாக இருந்தவர் காரணக்கர்த்தாவாக இருப்பவர் இறைவன் தான் சிவபெருமான் தான் அப்படிங்கிறத உணர்ந்து கொண்டு அது நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி ஒரு சோதனை காலகட்டமாக இருந்தாலும் சரி இதுவும் கடந்து போகும் என்று எம்பெருமான் ஈசன் மீது பாரத்தை போட்டுவிட்டு நாம் கடந்து சென்று கொண்டே இருந்தோம் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அந்த சோதனை அப்படிங்கிறது ஒரு கட்டத்தில் இறைவனை அடையக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னா அதில் எந்த சந்தேகமும் இல்லை அதற்கு உதாரணமாக நீங்கள் அறுபத்தி மூன்று நாயன்மார்களுடைய வரலாறுகளை படிக்கும் போதும் இன்னும் சிவனடியார்களை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ளும் பொழுதும் நமக்கு புரிய வரும் எல்லாருமே பல சோதனைகளை கடந்துதான் அதுவும் பல ஆண்டுகளாக பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு மேல் சோதனைகளை அனுபவித்தவர்கள் எல்லாம் இருப்பார்கள் அதிலும் தளராத உறுதியுடன் இறைவனை பற்றி கொண்டு இறைவனையே சதா நினைத்து எந்த நிலைமையிலும் தான் கொண்ட கொள்கையிலிருந்து ஒரு அணுவும் பின்வாங்காமல் இருந்திருப்பார்கள் அப்பொழுதுதான் அவர்களுக்கு இறைவனுடைய தரிசனமும் அவருடைய கருணையும் கிடைத்திருக்கிறது என்றால் சோதிக்க வேண்டும் என்ற இறைவன் எண்ணம் கொண்டவர் அல்ல உலகத்திற்கு உங்கள் பக்தியை ஓங்கச் சொல்லி உலகத்திற்கு உங்கள் பக்தியை ஓங்க சொல்லி எடுத்துக்காட்டி உங்களை ஆட்கொண்டு உங்களை அவருடன் சரணாகதி அடைய அதாவது கலந்து கொள்ள செல் இறைவனுடைய தாற்பயமாக அந்த இடத்துல இருக்கும் அப்படிங்கிறத மனதில் கொள்ளுங்கள் நண்பர்களே கண்டிப்பா வாழ்க்கையில எல்லாருமே ஒரு குறிக்கோளோட முன்னேறுவோம் அந்த குறிக்கோள் எப்படிப்பட்டதுன்னா இறைவனை சரணடைவது இறைவனை நினைத்து கொண்டிருப்பது அப்படிங்கும் போது நம்ம உள்ளமானது தூய்மையாக இருக்கும் மனதானது தூய்மையாக இருக்கும் பிறர் மீது வஞ்சனையோ பொறாமையோ கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வராது அப்படி எந்த ஒரு துர் எண்ணங்களும் இல்லாமல் இருக்கின்ற ஒரு ஆத்மா மற்ற உயிரினங்களுக்கு எப்பொழுதுமே துன்பம் இழைக்க நினைக்காது பிறருக்கு துன்பம் இழைக்க நினைக்காத ஒரு ஆத்மா அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த உலக அமைதியை விரும்பும் உலக அமைதியை விரும்புகிறது என்றால் உலகமே அமைதி மயமானதாக மாறும் பொழுது அன்பு மயமானதாக மாறும் பொழுது அது ஒரு எல்லையில்லா இன்பத்தை தரும் உலகமாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக் கருத்தும் இல்லை நண்பர்களே ஓம் நம சிவாய்